பல வங்கி நிறுவனங்களின் தற்போதைய மற்றும் முன்னாள் அதிகாரிகள் உட்பட மொத்தம் 49 நபர்கள் நவம்பர் மாதம் முழுவதும் பல சட்ட நிறுவனங்களிடமிருந்து லஞ்சம் பெற்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் கட்டம் கட்டமாக குற்றம் சாட்டப்பட உள்ளனர். மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையம் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு தொடர ஒப்புதல் பெற்றுள்ளதாகவும், அனைத்து குற்றச்சாட்டுகளும் சிலாங்கூரில் உள்ள ஷா அலாம் அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளதாகவும் தெரிவித்துள்ளது. 2018 மற்றும் 2023 ஆண்டுகளுக்கு இடையில் பல்வேறு வங்கிகளில் நிதி உதவிக்கு விண்ணப்பிக்கும் வாடிக்கையாளர்களுக்கான நிதி கடன் ஆவணங்களை கையாள அவர்களை நியமிப்பதற்காக சந்தேக நபர்கள் சில சட்ட நிறுவனங்களிடமிருந்து லஞ்சம் அல்லது கமிஷன்களை பெற்றதாக நம்பப்படுகிறது. இந்த ஊழல் நடைமுறை ஜூன் 2024இல் தொடங்கப்பட்ட ஆப்ஸ் டைகர் நடவடிக்கையின் மூலம் வெளிப்பட்டது. இது கடன் பரிவர்த்தனைகளை இறுதி செய்யப்படுவதற்கு முன்பு வங்கி அதிகாரிகளுக்கு சில பணம் எவ்வாறு வழங்கப்பட்டது என்பதை அம்பலப்படுத்தியது என்று ஆணையம் வியாழக்கிழமை ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 49 நபர்களும் MACC சட்டம் 2009இன் பிரிவு 16Aயின் கீழ் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ள நேரிடும். இதில் மொத்தம் 249 குற்றச்சாட்டுகள் அடங்கும். இதில் 7 லட்சம் ரிங்கிட் லஞ்சம் பரிமாறப்பட்டது என மதிப்பிடப்பட்டுள்ளது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.